நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். நான் உங்கள் நிஷாந்த். உங்கள் அனைவரையும் ஷேர் பங்கப்பா யூடியூப் சேனல் சார்பாக மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன மாதிரியான வீடியோ பார்க்க போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, ஒர்க் ஃப்ரம் ஹோம், நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே நம்மக்கிட்ட இருக்க ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் மூலயமா வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வருமான வாய்ப்பை ஏற்படுத்துறதுக்கான ஒரு வியாபார வாய்ப்பை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இது எந்த மாதிரியான வியாபாரம் அப்படி பார்த்தா, பெண்களுக்கான ஒரு முக்கியத்துவத்தை நம்ம கொடுத்து, ஸோ அவங்களோட ஹெல்த்தை கேர் பண்ணி அதன் மூலிமா நம்ம இன்றைக்கி வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன் கொடுத்து அதன் மூலிமா அவங்களுக்கு ஒரு வருமான வாய்ப்பு கொடுக்கறதுக்காக தான் நம்ம இந்த ஒரு வியாபாரத்தை நம்ம இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ நம்மளோட டாப்பிக்கோட நேம் பார்த்தீங்கன்னா, நம்மளோட வியாபாரத்தோட நேம் பார்த்தீங்கன்னா women's awareness and mobile advertisement. So நம்மளோட பெண்களுக்கு அவங்க மாதவிடாய் நேரங்களில் அவங்க யூஸ் பண்ணுற நாப்கின் மூலிமா ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதன் மூலிமா அவங்களுக்கு ஒரு வருமான வாய்ப்பு நம்ம கொடுக்க போகிறோம். So first of all customer benefit என்னன்னு பார்த்தோம்னா, ஸோ இன்றைக்கி நம்ம கம்பெனி ஜஸ்ட் ஸ்லிப் நாப்கினை அவங்க யூஸ் பண்ண மூலிமா அவங்களுக்கு என்ன ஒரு பெனிஃபிட்ன்றதை நம்ம வந்து இதுக்கான ஒரு தனியாக வீடியோ நம்ம ஃபார்மேட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்போம். ஸோ இதில் நம்ம என்ன பண்ணிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நார்மல் நாப்கின்க்கும் நம்மளோட ஜஸ்ட் ஸ்லிப் நாப்கின்க்கும் உள்ள ஒரு வித்தியாசம் நம்ம பார்த்துருவோம். ஸோ நார்மல் நாப்கின் பார்த்தீங்கன்னா வந்து எந்த விதத்துலையும் ஒரு ஆர்கானிக் இல்லாமல் ஒரு பிளாஸ்டிக்கால் ரெடி பண்ண ஒரு நாப்கின். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நச்சுத்தன்மை உள்ள ஒரு கலப்படமாக உள்ள ஒரு ஜெல்லை தான் யூஸ் பண்ணி இன்றைக்கி நார்மல் நாப்கின் வந்து பெண்கள் அனைவரும் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதே நம்மளோட ஜஸ்ட் ஸ்லிப் நாப்கின் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 10 லேயர்ஸ் நம்ம இது பண்ணி பியூர்லி காட்டன் துணியால் ரெடி பண்ணி, அது போக பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா வந்து சோற்று கற்றாழை என்கின்ற ஒரு ஜெல்லை தான் நம்மளோட நாப்கின் யூஸ் பண்ணுறோம். ஸோ அப்போ இது வந்து ஒரு இயற்கையான முறையில் பெண்களுக்கும் நம்ம நாட்டோட மண்ணுக்கும் ஒரு எந்த ஒரு கெடுதலும் இல்லாமல் அனைவருக்கும் பயன்படுற மாதிரியான ஒரு நாப்கினை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு நாளைக்கு லேடிஸ் யூஸ் பண்ணுற நாப்கின் பார்த்தீங்கன்னா வந்து, ஸோ மார்க்கெட்டில் இருக்க அந்த பேடோட ரேட் பார்த்தீங்கன்னா வந்து தோராயமாக ஒரு 8 ரூபாய் கணக்கு வச்சா கூட, ஸோ நம்மளோட நாப்கின் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு பேடோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 21 ருபீஸ் தான். ஸோ அப்போ ஒரு நாளைக்கு லேடிஸ் பார்த்தீங்கன்னா வந்து குறைஞ்சது ஒரு நாளைக்கு வந்து ஒரு 4 பேடை யூஸ் பண்ணுற கணக்கு எடுத்துட்டா கூட ஒரு நாளைக்கு அவங்க வந்து 32 ரூபா கிட்ட செலவு பண்ணுறாங்க. இதே நம்மளோட ஜஸ்ட் நாப்கின் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாளைக்கு ஜஸ்ட் ஒரு பேடை மட்டும் அவங்க யூஸ் பண்ணால் போதும். அப்போ ஒரு நாளைக்கு அவங்களோட செலவு பார்த்தீங்கன்னா 21 ரூபா. அப்போ வெளியே இருக்க நார்மல் நாப்கின் அவங்க யூஸ் பண்ணுற மூலிமா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 11 ரூபா அவங்களுக்கு வந்து லாஸ் ஆகுது. இதே நம்மளோட ஜஸ்ட் ஸ்லிப் நாப்கினை ஒரு ஆர்கானிக் நாப்கின் அவங்க யூஸ் பண்ணும்போது ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 11 ரூபா சேமிப்பு கிடைக்குது. ஸோ அப்போ இதில் நமக்கு அவங்களோட ஹெல்த்தையும் நம்ம வந்து காப்பாற்ற போகிறோம். அதை தாண்டி வந்து அவங்க வீட்டிலேருந்து ஒரு வருமான வாய்ப்பை ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க போகிறோம். ஸோ இதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நம்ம டீமில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஸ்டார்ட் அப் பிளான் நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ இது மூலிமா பார்த்தீங்கன்னா 1 மந்த்துக்கு மட்டும் நம்ம ஸ்டேட்டஸ் வைக்கிறது மூலிமா அவங்களுக்கு வந்து ஒரு 30 ரூபா வந்து ஒரு கிஃப்டாக நம்ம இன்கம் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம பிஸ்னஸாக டெவலப் பண்ணும்போது வந்து ஒரு 3 வகையான ஒரு பேக்கேஜ் நம்ம கம்பெனியில் வந்து நம்ம இன்றைக்கி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து Basic plan 60 PV, elite plan 160 PV, premium plan 340 PV. So இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா வந்து இந்த 3 பேக்கேஜில் நீங்கள் மெம்பர்ஷிப்பாக உள்ள வரது மூலயமா ஸோ இந்த இடத்துல உங்கள் வாழ்க்கையை தலைமுறையை மாற்றுறதுக்கான ஒரு வருமான வாய்ப்பை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பேசிக் பிளான் 60 PVயில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படி பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் நம்மளோட அப்ளிகேஷனை நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணுறீங்க. ஸோ இந்த ஒரு நாப்கின் வந்து விழிப்புணர்வாக ஏற்படுத்துறது மூலயமா ஸோ உங்கள் மூலயமா வர ஒரு 2 பேருக்கு நீங்கள் வந்து இந்த வாய்ப்பு வந்து நீங்கள் ரெக்ரூட்மெண்ட் பண்ணும்போது ஸோ உங்களுக்கு பேசிக் பிளானில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு லெவலில் நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு வந்து ரெண்டு பேரை நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க. அதன் மூலயமா உங்களுக்கு வந்து 600 ருபீஸ் இன்கம் கிடைக்குது. இதே நீங்கள் லெவல் 2வில் வரும்போது உங்களுக்கு வந்து நம்ம டீம் டெவலப் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு 4 மெம்பர்ஸ் வராங்க. அப்போ நம்மளுக்கு வந்து 1200 ருபீஸ் இன்கம் கிடைக்குது. லெவல் 3ல் வந்து நமக்கு 8 மெம்பர்ஸ் வரும்போது நமக்கு 2400 ருபீஸ் இன்கம் ஆகும். லெவல் 4ல் நம்ம 16 மெம்பர்ஸ் நம்ம டீம் மூலிமா நம்ம டூப்ளிகேஷன் பண்ணும்போது நமக்கு வந்து 4800 ருபீஸ் இன்கம். லெவல் 5ல் நம்ம 32 பீப்புள்ஸ் நம்ம டீம் மூலிமா டெவலப் பண்ணும்போது நமக்கு 9600 ருபீஸ் இன்கம் ஆகும். லெவல் 6ல் பார்த்தீங்கன்னா நமக்கு 64 மெம்பர்ஸ் நம்ம டீம் மூலிமா டூப்ளிகேஷன் பண்ணும்போது நமக்கு 90,200 ருபீஸும், லெவல் 7ல் நமக்கு 128 பீப்புள் நம்ம வந்து நம்ம டீம் மூலிமா டூப்ளிகேஷன் பண்ணும்போது நமக்கு பிஸ்னஸ் டெவலப் ஆகும்போது நமக்கு 38,400 ருபீஸும், லெவல் 8ல் நமக்கு 256 மெம்பர்ஷிப்பாக நம்ம டீமில் நமக்கு வரும்போது நமக்கு 76,800 ருபீஸ் இன்கம் ஆகும். லெவல் 9ல் நமக்கு வந்து ஒரு 512, அதாவது 512 பேர் நமக்கு டீமில் வரும்போது நமக்கு 1,53,600 இன்கம் ஆகும். லெவல் 10ல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 1224 பீப்புள் வரும்போது நமக்கு 3,72,000 ருபீஸ், 7,200 ருபீஸ் இன்கமாக நமக்கு இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்குது. ஸோ அப்போ ஒவ்வொரு லெவலையும் நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு மாதம் நம்ம வந்து பொறுமையாக மூவ் பண்ணாலும் ஸோ நம்ம இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மூலிமா தோராயமாக நம்ம பேசிக் பிளானில் இருக்கும்போது வந்து ஸோ ஓவராலாக நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 lakhs கிட்ட நியர்லி வந்து நம்ம இன்கம் ஏர்ன் பண்ண ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே சேம் ஒர்க்கு நீங்கள் எலைட் பிளான்லேருந்து நீங்கள் பண்ணும்போது என்ன ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு பார்த்தீங்கன்னா வந்து சேம் அதே ஒர்க்கு தான் பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட்டு அந்த 10 லெவல் தான் கம்ப்ளீட் பண்ண போகிறீங்க. அதே டீம் தான் நம்ம இந்த இடத்துல வந்து கொடுக்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு லெவல் நம்ம கம்ப்ளீட் பண்ணும்போது எலைட் பிளானில் 160 PV நம்ம பர்ச்சேஸ் பண்ணி மெம்பர்ஷிப்பாக இருக்கும் பட்சத்தில் ஸோ லெவல் 1ல் நம்ம ஜஸ்ட் ஒரு 2 பீப்புள் ரெஃபர் பண்ணும்போது நம்ம 600 ருபீஸ், லெவல் 2ல் நமக்கு 2400 ருபீஸ் இன்கம் ஆகும், லெவல் 3ல் நமக்கு 4800 ருபீஸ் இன்கமும், லெவல் 4ல் நமக்கு வந்து 9600 ருபீஸ் இன்கமும், லெவல் 5ல் நமக்கு 19,200 ருபீஸ் இன்கம் ஆகும், லெவல் 6ல் நமக்கு 38,400 ருபீஸ் இன்கமும், லெவல் 7ல் நமக்கு 76,400 ருபீஸ் இன்கம் ஆகும், லெவல் 8ல் 1,53,600 ருபீஸ் நமக்கு வருமானமாகும், லெவல் 9ல் நமக்கு more than 3,07,200 rupees நமக்கு இன்கம் ஆகும். லெவல் 10ல் நம்ம கம்ப்ளீட் பண்ணும்போது நமக்கு நியர்லி பார்த்தீங்கன்னா 6,14,400 ருபீஸ் நமக்கு இந்த இடத்துல இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. அதாவது பேசிக் பிளானில் பண்ண அதே ஒர்க்கை நம்ம இங்கேயும் பண்ணுறோம். பட் ஆனால் நம்ம கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க்கை பண்ணுறது மூலிமா நமக்கு இந்த இடத்துல அப்படியே நம்மளோட வருமானம் டபுளாக கிடைக்குது. இதே நெக்ஸ்ட்டு இன்னொரு ஸ்மார்ட் ஒர்க் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரீமியம் மெம்பர்ஷிப். ப்ரீமியம் மெம்பர்ஷிப் அப்படின்னா 340 பிவிக்கு நம்ம ஒன் டைம் வந்து பேக்கேஜஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரோம்.
ஸோ அதில் லெவல் 1ல் நமக்கு 600 ருபீஸ் இன்கம், லெவல் 2ல் நம்ம டீம் டெவலப் பண்ணும்போது நமக்கு வந்து 2400 ருபீஸ் இன்கம் ஆகும். லெவல் 3ல் நமக்கு டீம் டெவலப் ஆகும்போது நமக்கு வந்து 7200 ருபீஸ் இன்கம் ஆகும். லெவல் 4ல் நம்ம டீம் டெவலப் ஆகும்போது நமக்கு வந்து 14,400 ருபீஸ் இன்கமும், லெவல் 5ல் நம்ம டீம் டெவலப் பண்ணும்போது நமக்கு 28,800 ருபீஸ் இன்கமும், லெவல் 6ல் நம்ம டீம் டெவலப் பண்ணும்போது நமக்கு 57,600 ருபீஸ் இன்கம் ஆகும். லெவல் 7ல் நம்ம டீம் டெவலப் ஆகும்போது நமக்கு 1,50,200 ருபீஸ் இன்கம் ஆகும். லெவல் 8ல் நம்ம டீம் டெவலப் ஆகும்போது நமக்கு 2,30,400 ருபீஸ் இன்கம் ஆகும். லெவல் 9ல் நம்ம டீம் டெவலப் ஆகும்போது நமக்கு நியர்லி ஒரு 4,60,800 ருபீஸ் இன்கமும், லெவல் 10 நம்ம டீம் டெவலப் ஆகும்போது நமக்கு நியர்லி வந்து ஒரு 9,21,600 ருபீஸ் நமக்கு இன்கமும் இந்த இடத்துல ஒரு வருமானம் கிடைக்குது. அப்போ நல்லா பாருங்கள், நம்ம பண்ணுற ஒர்க்கு ஒன்று தான், நம்ம டீம் டெவலப் பண்ணது ஒரே மாதிரி தான் பண்ண போகிறோம். ஸோ பேசிக் பிளானில் இருக்கும்போது நமக்கு வந்து ஒரு வகையான வருமானம் கிடைக்குது. இதே நம்ம எலைட் பிளானில் இருக்கும்போது நமக்கு வந்து டபுள் டைமாக ப்ராஃபிட் கிடைக்குது. இதே நம்ம ப்ரீமியம் மெம்பர்ஷிப்பில் இருக்கும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மோர் தென் ட்ரிபிள் டைம் நமக்கு ப்ராஃபிட் கிடைக்குது. ஸோ இதுக்கெல்லாம் மிகப்பெரிய காரணம் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம டீமாக சேர்ந்து ஒர்க் பண்ணுறது மூலிமா. அப்போ team work make the dream work. So அப்போ எல்லாருமே ஒற்றுமையாக சேர்ந்து இந்த இடத்துல ஒர்க் பண்ணும்போது நமக்கு இந்த இடத்துல இந்த அளவுக்கு ஒரு வருமான வாய்ப்பு கிடைக்குது. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிளானை நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு 10 மந்த் நீங்கள் உழைப்பு போகிறது மூலிமா வந்து ஸோ இந்த அளவுக்கு ஒரு வருமான வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வாய்ப்பை எடுத்து பயன்படுத்துங்க. ஸோ நிச்சயமாக நம்ம ஒரு 10 மாதம் இந்த இடத்துல உழைப்பு போகிறது மூலிமா நம்ம பேசிக் பிளானில் இருந்தாலும் சரி, எலைட் மெம்பர்ஷிப்பாக இருந்தாலும் சரி, இல்லை ப்ரீமியம் மெம்பர்ஷிப்பாக இருந்தாலும் சரி, ஸோ இந்த அளவுக்கு நம்ம ஒரு வருமான வாய்ப்பு கிடைக்காத கண்டிப்பாக நம்மளால் வெளியே நம்ம எந்த ஒரு வேலைக்கு போனாலும் நம்மளால் ஏர்ன் பண்ண முடியாது. ஸோ அப்போ நம்ம ஒரு பார்ட் டைம் நம்ம கையில் இருக்க ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சு நிச்சயமாக இந்தளவுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்குமா கேட்டால் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் நம்ம டீமாக கடினமாக உழைக்க பண்ணுற மூலம் கிடையாது. நம்ம டீமாக சேர்ந்து நம்ம வந்து ஒரு ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுற மூலிமா இந்தளவுக்கு ஒரு பெரிய வருமானம் இருக்குது. ஸோ உங்களுக்கு இது தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யார் அனுப்பிச்சிருந்தாங்களோ அவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணி ஸோ உங்களோட டீட்டெயில்ஸ் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் அனைவருமே ஸோ இந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் இந்த வாய்ப்புகளை சேர்ந்து ஸோ மிகப்பெரியவர்களுக்கு வருமான ரீதியாகவும் சரி வாழ்க்கை ரீதியாகவும் சரி வெற்றி பெற என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ உங்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றி. Thank you to all.